உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் நீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன். சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை.
வீடியோ எடுக்கல எந்திரி.
இது பர்த்டே வீடியோவா? எதை பற்றி வீடியோ?
ஆமா, உன் பிறந்த நாள் வீடியோ தான்.
ஓகே, நன்றி சொல்கிறேன்.
சரி ஓகே, இன்ட்ரோ வீடியோ கொடுத்துக்கலாம்.
நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோ இவருக்கு தெரியாது, நான் தான் சொல்லணும்.
ஆமாம், எனக்கு தெரியாது.
மாமாவோட பிறந்த நாளுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்னதாக வந்து gift கொடுக்க போகிறேன். இவர் வந்து எனக்கு வந்து நிறைய gift கொடுத்துட்டாரு. ஸோ அவருக்காக ஒரு சின்ன gift வந்து நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எஸ்,
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
கிஃப்டா? என்ன gift? எப்போ வாங்கின?
அதுக்கு எப்படி
அவன் எனக்கு தெரியாம gift வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு டவுட்டா இருக்குது, எப்படி gift வாங்கியிருப்பா எனக்கு தெரியாம. கொஞ்சம் நல்லா எக்ஸைட்டா தான் இருக்கு.
gift வாங்குறதெல்லாம் வந்து இவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டே வாங்குவாங்க.
வாங்கிட்டியா gift?
அலையாத, நீ வாங்கி கொடுக்குறப்ப நான் இப்படித்தான் இது பண்ணனா?
இருந்தாலும் கிஃப்ட்னா எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியா தான் இருக்கும். அதுவும் பர்த்டே கிஃப்ட்னா
நீ வேற என்னாலும் நம்ம பேசுறதெல்லாம் வந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு நம்மளை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அவங்க கிடக்குறாங்க கிண்டல் பண்ற.
கொணச்சு கொணச்சு காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
நல்லா குறைச்சி காட்டுங்க. ஓகே, எனக்கு பிறந்தநாள் விஷஸ் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
சொல்லிட்டு இருக்கீங்க, சொல்லின்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கீங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றிகள் பல.
நன்றி.
மாமாக்காக வந்து நான் வந்து gift வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அந்த gift வாங்கின வீடியோஸ் எதுவுமே நான் எடுக்கவும் கிடையாது. ஏன்னா வந்து என் ஃபோனில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவாரு அப்படிங்கிறதுக்காக நான் அந்த எதுவுமே நான் வந்து எடுக்க கிடையாது.
பழைய கில்லாடியா இருக்கிற பாருங்க.
ஏன்னா என் ஃபோனை இவர் அடிக்கடி எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா வந்து கடைக்கெல்லாம் போகிறப்ப என் ஃபோன் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிடுறாருங்களா, அதை கண்டுபிடிச்சாரா நான் எடுக்கவில்லை. ஸோ வந்து அதை வந்து நம்ம நேர்லேயே கொடுத்துக்கலாம்.
சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா இதுதான். எப்படி செம்ம பிளான் பார்த்தீங்களா என் ஒய்ஃபுக்கு?
இல்லை மூளைக்காரிங்க அப்படித்தான் டிஃப்ரெண்டா சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைப்பா.
என்ன மூளைக்காரி
என்ன மாதிரி மொக்கையா சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். எப்பவுமே வந்து ஹெவியா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. அதனால எனக்கே தெரியாம கிஃப்ட் வாங்கி வச்சுட்டு அது ஃபோன்ல வீடியோ கூட எடுக்காம அவ்வளோ சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க அந்த கிஃப்ட். குடு குடு குடு, என்ன கிஃப்ட் குடு.
மக்களே, ஒரு கிஃப்டை வந்து எடுத்தோடனே இந்தா உனக்கு கிஃப்ட்டுன்னு கொடுக்குறது நல்லா இருக்குமா? அது கொஞ்சம் நேரம் தேட விட்டு கொஞ்சம் நேரம் அது என்ன கிஃப்ட்டுன்னு யோசிக்க விட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க.
சரி என்ன
நீங்க மொல்ல சொல்லுங்க, ஓகேங்களா? இவருக்கு என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மாமா, நீ வந்து கேட்காத கிஃப்ட்டு, எதிர்பார்க்காத கிஃப்ட்டு.
நான் கேட்காத கிஃப்ட், எதிர்பார்க்காத கிஃப்ட்,
நீங்களும் இந்த மாதிரி கிஃப்ட்டை வந்து உங்களோட இதுலேயே வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல, யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டீங்க, யாரும் கொடுத்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த தடவை வந்து நான் வந்து இவருக்கு வந்து அந்த கிஃப்ட்டை நான் வந்து கொடுக்க போகிறேன். முதல் முறையாக வந்து நேயர்கள் மத்தியில் வந்து நான் வந்து நம்மளோட ஃபேமிலிஸ் உங்கள் மத்தியில் வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். தயவு செஞ்சு இந்த கிஃப்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் வந்து இதுக்கா இந்த பில்டப் போட்டீங்க, இதுக்கா எதுன்னு சொல்லி தயவு செஞ்சு திட்டிடாதீங்க.
அவ்வளோ ஸ்பெஷல் கிஃப்டா? ரொம்ப ஸ்பெஷல் கிஃப்ட்டுங்கிறா, அப்புறம் இந்த கிஃப்டான்னு சொல்லி நீங்க திட்டுவீங்கிறா. அப்படி என்ன கிஃப்டா இருக்கும்? எனக்கே ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கே, உங்களுக்கும் கன்ஃபியூஸா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னம்மா கிஃப்ட்?
கொஞ்ச நேரம் வீடியோ இருந்தாலும் அந்த கிஃப்ட்டை நான் சொல்லிடுறேன். ஏன்னா கடைக்கெல்லாம் போய் வாங்கலைன்னால கொஞ்சம் தான் வீடியோ இருக்கும். அதிக நேரம் வந்து இவரை வந்து இது பண்ணிங்க. இப்போவே மூக்கில் வேர்க்குது.
வேர்த்துக்குச்சுங்க கப்புன்னு சொன்னாதான் கிஃப்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. சரி டக்குன்னு எடுத்து கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்னன்னு. I am waiting.
open பண்ணுற அளவுக்குலாம் எதுவும் பெருசு கிடையாது. நான் தான் இதுக்குள்ள வச்சிருக்கேன்.
இத்தினூண்டு கிஃப்டா?
ஆமாம் தான் இதுக்குள்ள வச்சிருக்கேன்.
கண்ணுக்கு கூட தெரிய மாட்டேங்குது இந்த கிஃப்ட்டு.
நானும் இதுக்குள்ள வச்சிருக்கேன், யாருக்கு தெரியாது.
அவங்களுக்கே அது தெரியாது.
ஆமாம், நான் இப்போ இதுக்குள்ள இவ்வளோ நேரம் வச்சிருந்தேன்.
சரி எடுத்து, சரி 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 ஓகே.
இப்போ வந்து எடுத்த தெரியாது, நான் எடுத்தேன்.
நான் காட்டு கண்ணம்
சரி, கண்ணை மூடு, கண்ணை திறக்கவே கூடாது.
எடுத்துட்டியா? என்னமோ ஒண்ணுமே இல்லை, திருவோடு கிஃப்ட்டுங்கிறேன், இங்கேயே வச்சிருக்கேங்கிறேன். ஆனால் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா?
எங்க ஒரே கை மூடிக்கோ. வத வதன்னு கிடக்குது கை.
வேத்துக்குச்சு. கிஃப்ட் நீ கொடுக்குற வரைக்கும் இப்படிதான் வேத்துக்கும். கிஃப்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆயிரும். ரிங்கு கிஃப்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு நான் சொல்ல நினைக்காதீங்க. அடி பாவி, இது ஆல்ரெடி என் ஓல்டு ரிங்கு. நான் குளிக்க போறப்ப கழட்டி வச்சிருந்தேன். அந்த ரிங்கை எடுத்து அதையே ஒரு கிஃப்டா எடுத்து மாட்டி விட்டா பாத்தீங்களா? அங்க நிக்கிற நீ.
என் கிஃப்ட் வாங்க முடியல. ஏன்னா இவர் பிறந்த நாளும் கல்யாண நாளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நாள் இடையிலனால என்னால் எந்த கிஃப்ட்டும் வாங்க முடியல. எல்லாம் இதுக்கு ஒரு தடவை அதுக்கு ஒரு தடவை செலிப்ரேஷன் பண்ண முடியலன்னு சொல்லதான் சரின்ட்டு பண்ணல பிறந்த நாளுக்கு.
அதனால சரி கொஞ்ச நேரம் இவர் ஒரு அந்த கொஞ்ச நிமிஷம் வந்து சந்தோஷமா இருப்பார்ல, ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு.
என்னென்னலாம் பேசிட்டு நான் போட்டிருந்த மோதிரத்தை எனக்கே என் ஆப்பை எனக்கே திருப்பி வைக்கிற மாதிரி பாருங்க. நான் கழட்டி வச்சுட்டு போய் குளிச்சுட்டு அந்த கேப்ல எடுத்து வச்சுட்டு இதை கிஃப்ட் மாதிரி. அப்போ நான் யோசிக்கல, சரி மோதிரம் தானே அது அங்கே தானே கிடக்க, அப்புறமா எங்கேயாவது வெளியே போகிற போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சா இதையவே கிஃப்டாக கொடுத்தா. சரி பரவாயில்ல, இருந்தாலும் என் ஒய்ஃப் வந்து
கிஃப்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, திட்டிடாதீங்க யாரும்,
கிஃப்ட்டு நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு கிஃப்ட்டு.
சும்மாங்க. அதனால தான் வந்துட்டு உங்ககிட்ட நான் வந்து சொன்னேன், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட் வந்து நீங்கள் சொல்லுங்க. இது வேறு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க இந்த கிஃப்ட்டு. ஓகேங்களா? தண்ணி காஞ்சிட்டு போட எட்டி பார்த்துட்டு குளிச்சுட்டு வா.
எப்படி இருக்கு கிஃப்ட்டு நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி வச்சிருந்த கிஃப்ட்டு தான்.
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
சரி, இதுவே ஆக்சுவலாக இதுவே எனக்கு கிஃப்டாக பண்ணது தான். என் ஒய்ஃப் வந்து இதுவே எனக்கு கிஃப்டாக பண்ணது தான். பட் இருந்தாலும் அது பழைய கிஃப்ட்டு, அதை வந்து புதுப்பிச்சு இப்போ வந்து அது என்னமோ சொல்லுவாங்களே, டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்களே, அந்த மாதிரி வந்து புதுசாக கொடுத்தனால இதை நான் வந்து இப்போ நான் ஏற்றுக்கிறேன். ஸோ என் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறதே பெரிய விஷயம். அது வந்து பழைய கிஃப்ட்டு புது கிஃப்ட்டுனா நான் நினைக்க மாட்டேன். கிஃப்ட்டு கொடுக்கறதே எனக்கு ரொம்ப பெருசு தான். ஸோ அதனால் வந்து என் ஒய்ஃப் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்ததே வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னதான் இருந்தாலும் அவங்க எனக்கு இவங்க இவ்வளோ பெரிய ஆள் தான் கிஃப்ட்டு, இந்த மோதிரம் கிஃப்டே கிடையாது.
ஓகே ஓகே. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி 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 my dear wife. கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோ கிஃப்டே எனக்கு பக்கத்தில் இருக்குது. இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு 50 கிலோ, சரி ஓகே 10 கிலோ கம்மி பண்ணிருங்க.
நான் 60 கிலோ இல்லை 50 தான்.
50 கிலோ கிஃப்ட் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு கிஃப்ட் வேணும் சொல்லுங்க. இதை விட ஒரு கிஃப்ட் எதுக்குங்க? இதுதாங்க என் பெரிய gift.
சரி ஓகே மாமா, Okay மாமா, happy birthday மாமா.
Thank you thank you thank you.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் இது. கண்டிப்பாக வந்து எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி, மாமாவோட பர்த்டே செலிப்ரேஷன் கண்டிப்பாக அது ஒரே வீடியோவாக வரும். கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் வரைக்கும் அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்
சரி, ஏதாவது நியூ கிஃப்ட் இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
இல்லை
ஆனால் இவருக்கே அந்த கிஃப்ட் என்னன்னு தெரியவே தெரியாது.
இல்லை இதை சொல்லி ஏமாத்தி
இவர் இல்லாமல் தான் அந்த கிஃப்ட்டை நான் வாங்கி வச்சிருக்கேன். இவருக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக இருக்கு பாருங்க. ஏன்னா இது வந்து எங்களோட 7வது வருஷம் திருமண நாள். இது வந்து மறக்காம, அதாவது மறக்க கூடாது அப்படிங்கறதுக்காக வந்து இவருக்கு வந்து அதை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். வாங்கி இன்னும் கொடுக்கல, வச்சிருக்கேன். இவருக்கு தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது,
வச்சிருக்கா? அப்ப இருக்கு. அப்ப இதை விட வெயிட்டான கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி ஓகே, அதை வந்து நம்ம பார்ப்போம்.
இவருக்கு தெரியவே தெரியாது. அந்த வீடியோஸ் வரும். எங்களுக்கு திருமண நாள் செலிப்ரேஷன் எப்படி போகுதுன்னு தெரியல. இவரோட பிறந்த நாள் வந்து இப்படி தான் போகுது எங்களுக்கு. ஸோ வந்து
நாங்கள் எங்கேயுமே போகலைங்க. ஓப்பனாக சொல்லிடுறேன், பர்த்டேக்கு நான் அங்கே போகிறேன் கோயிலுக்கு, அப்புறம் அங்கே இங்கே வேற எங்கே ட்ரிப்பு எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி நாங்கள் வெளியே போகிறோம்.
போகல, உண்மையாலுமே போகல. வெளியே போகிறோம்.
ஆனால் வந்து எந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது, வேற ஒரு இதாக போகிறோம்.
ஆனால் வெளியே வேற ஒரு விஷயமா தான் போகிறோம். ஒரு எமர்ஜென்சி, அதுக்கு தான் நாங்கள் வந்து போகிறோம்.
ஆமாம், அதுக்காக போகிறோம்.
தம்பி வேற ஸ்கூல் இதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அது கூட்டிகிட்டு போகணும். அவன் காலேஜ்.
எதுவுமே எங்கள் பர்த்டே அன்னைக்கு நான் எதுவுமே பண்ணலை. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. ஸோ பர்த்டேங்கிறதே நாங்கள் நினைக்கல, நார்மல் டே மாதிரி போயிட்டுருக்கு. சொல் சரி சொல்.
அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, இவனுக்கு ஷாப்பிங் போகிறது, இத்தனையுமே இருக்குது. இத்தனைக்கு இடையில வந்து நாங்கள் இன்னைக்கு இந்த பிறநாளுக்கு எதுவுமே கொண்டாடலை. கண்டிப்பாக வந்து கல்யாண நாளுக்கு வந்து நல்லா கொண்டாடுவோம் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த நாள் வந்து நல்லா பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம், எங்களால் வந்து செய்ய முடியல.
பார்க்கலாம்.
கொஞ்சம் வந்து ஒரு சேடான நியூஸ் தான். ஆனால் வந்து அதை சொல்ல முடியாத சூழ்நிலை தான். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் கல்யாண நாள் ஏதோ ஓரளவுக்கு பண்ணலான்னு இருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு, கடவுள் வந்து எங்களுக்கு எப்படி வழி விட்டுருக்காருன்னு தெரியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
உங்களது விடுப்பது உங்கள் கார்த்திகை சேருவோம்.
உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.